ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வ.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்றைய வாசகங்களை பார்க்கின்ற பொழுது தூய ஆவியாரின் செயல்களை நம்மால் கண்டுகொள்ள முடிகிறது, புரிந்து கொள்ளலாம். ஆண்டவருடைய ஆவி எவ்வாறு நமக்குள் செயல்படுகிறது என்பதையும், ஆண்டவருடைய ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற செய்திகளையும் இன்னும் செய்ய வேண்டிய காரியங்களையும் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து நற்செய்தியிலே தெளிவாக கூறுகிறார், நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன, ஆனால் அவற்றை இப்பொழுது உங்களால் தாங்க இயலாது என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மை பற்றி தெளிவாக தெரியும். நம்முடைய உடலுடைய வலிமையும் தெரியும், மன வலிமையும் தெரியும், மன ஆற்றலையும் பற்றியும் தெரியும். எந்த அளவிற்கு நம்மால் தாங்கக்கூடிய சக்தி இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் துன்பத்தையும் அனுமதிப்பார். அவர் தரமாட்டார், அனுமதிப்பார். துயரங்களையும் சவால்களையும் எந்த அளவிற்கு நம்மால் சந்திக்க முடியுமோ அந்த அளவிற்கு அனுமதியை கொடுக்கின்றார் என்றால், இதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தால் நம்மால் தாங்க முடியாது, எல்லாவற்றையும் சொன்னால் நம்மால் தாங்க முடியாது, புரிந்து கொள்ள முடியாது என்பதை ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார். நேரம் வருகின்ற பொழுது, காலம் அதற்கென்று குறிக்கப்பட்ட காலத்திலே தூய ஆவியானவரை வைத்து நமக்கு ஒவ்வொன்றையும் கற்றுத்தருவார் என்று ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார். ஏன் ஆண்டவர் தூய ஆவியானவர் வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்? புரிந்து கொள்ளுங்கள். இயேசு ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நான் செல்லுகிறேன், தந்தையிடம் செல்லுகிறேன், போய் தூய ஆவியானவரை அனுப்புவேன் என்று சொல்கிறார். ஆண் தந்தையாம் இறைவனும் தூய ஆவியானவரை அனுப்புவார் என்று சொல்கிறார். ஏன் தூய ஆவியானவர் இறங்கி வந்து நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்? நாம் அறியாமையோடு வாழ்ந்தால் நமக்கு அழிவு இருக்கும் என்பதை ஒசியா இறைவாக்கினர் புத்தகத்திலே நாலு ஆறு இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். அதை வாசிக்கிறேன், கேளுங்கள். அறிவின்மையால் என் மக்கள் அழிகின்றார்கள் என்று வசனம் தெளிவாக சொல்கிறது. ஒசேயா நான்கு ஆறிலே பார்க்கலாம். அறிவின்மையால் என் மக்கள் அழிகின்றார்கள், நீ அறிவை புறக்கணித்தாய், நானும் நீ எனக்கு குருவாய் இராதபடி உன்னை புறக்கணித்தேன் என்று அங்கே வசனங்களை பார்க்கின்ற பொழுது, அறிவு இல்லை என்றால், ஆண்டவரை அறிந்து கொள்ளுகின்ற அறிவு இல்லை என்றால் நமக்கு அழிவு வரும் என்பதை ஆண்டவர் தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே நாம் அழியக்கூடாது என்பதற்காகவே ஆண்டவர் ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுக்கின்றார். தூய ஆவியானவரை நமக்கு அனுப்பி, நமக்கு துணையாளராக அனுப்பி, நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக நமக்கு அனுப்பி தூய ஆவியானவர் மூலமாக எல்லாவற்றையும் கற்றுத்தருகின்றார். ஆனால் ஒரு காரியத்தை மட்டும் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் அறிந்து எல்லாமே தெரிந்து புரிந்து அதை நிறைவேற்றவில்லை என்றால் பாவத்திலும் பெரும் பாவத்தை நாம் செய்கிறோம் என்பதை ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரத்திலே அதை படித்தொட இருபத்தி ரெண்டு வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசித்தீங்கன்னா தெரியும். படைத்தவர் இவர்தான் என்று அவரை பற்றி அறிந்தும் ஆண்டவருக்கு உரிய அன்பை செலுத்தவில்லை என்றால் நாம் முதல் கட்டளைகள் மீறி எல்லா பாவத்தையும் நாம் செய்கிறோம் என்பதை பார்க்கலாம். எனவே அன்புக்குரியவர்களே, அறியாமையால் பா அழிவை பெறுகின்றோம். அறிந்து நாம் என்ன செய்கிறோம்? கடவுளுக்குரிய இடத்தை, கடவுளுக்குரிய மாட்சியை கொடுக்கவில்லை என்றால், கடவுளுக்குரிய அன்பை கொடுக்கவில்லை என்றாலும் அது ரெட்டிப்பான பாவத்தை கட்டிக்கொண்டு ஆண்டவர் நம்மை கைவிடப்பட்ட நிலையிலே முதல் இது ரோமியர் எழுதிய திருமுகம் முதல் அதிகாரத்தை படித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். அடுத்தடுத்த பாவங்களுக்கு நாம் ஆளாக்கப்படுகிறோம் என்பதையும் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்து நம்மை கரம் பிடித்து வழிநடத்த விரும்புகிறார். நாம் தான் என்ன செய்கிறோம்? அவருடைய கரத்தை விட்டு விட்டு விளையாட்டுத்தனமாக சிறு பிள்ளைகள் எப்படி பெற்றோருடைய கரங்களை பிடித்திருந்த பிள்ளைகள் விட்டுவிட்டு ஓடுகின்றதோ அதே போல் நாமும் நம்முடைய தந்தையாம் இறைவனை விட்டுவிட்டு அவருடைய கரத்தை விட்டுவிட்டு அவர் நம்மை பற்றி இருக்கின்ற கரத்தை உதறிவிட்டு நாம் உதாரித்தனமான வாழ்க்கையை தேர்ந்து ஓடுகின்றோம், அலைகின்றோம், இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எனவே ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார் மக்களே. ஏனுமாக முதல் வாசகத்திலே பாருங்கள், அனைவருக்கும் உயிரையும் மூச்சையும், இருபத்தி ஐந்தாவது வசனம், அனைவருக்கும் உயிரையும் மூச்சையும் மற்ற அனைத்தையும் கொடுப்பவர் அவரே. எனவே மனிதர் கையால் செய்யும் ஊழியம் எதுவும் அவருக்கு தேவையில்லை என்று இறைவாக்கினர் திருத்தூதர்கள் அங்கே அறிவிப்பதை பார்க்கின்றோம். இறை பணியாளர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள், நாம் செய்வது எதுவும் ஆண்டவருக்கு தேவையில்லை, அவரை அறிந்து அவரை அன்பு செய்வதுதான் ஆண்டவர் விரும்புகின்றார். அதுதான் இறை பணியாளர்கள் வழியாக நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். அடுத்தது இருபத்தி ஏழாவது வசனத்தையும் புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, அருமையான ஒரு செய்தி. கடவுள் தம்மை அவர்கள் தேட வேண்டும் என்பதற்காகவே இப்படியெல்லாம் செய்கின்றார். நாம் தான் கடவுளை தேடி செல்ல வேண்டும். அடுத்தது பாருங்கள், தட்டி தடுவியாது இது எப்படி குருடன் பாதை தெரி கண்ணால் பார்க்க முடியாவிட்டாலும் தடவி தடவி பார்த்து அந்த பாதைகளை தேடி இலக்கை அடைகின்றானோ அதே போல் அங்கே வசனத்தை பாருங்கள் மக்களே, தட்டி தடவியாவது தம்மை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தார். ஏனெனில் அவர் நம் ஒவ்வொருவருக்கு அருகிலேயே இருக்கின்றார் என்பதை வசனம் தெளிவாக சொல்லுகிறார். ஆண்டவர் வேற எங்கேயும் இல்லை, அவர் நம் அருகிலே இருக்கிறார். ஆனால் அவரை தேடி கண்டுபிடித்து அவரை அறிந்து அன்பு செய்ய நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். நம்ம என்ன செய்யறோம்? கண்ணு தெரியலையே, குருடனா இருக்கிறோமே அப்படி என்று அப்படியே சிலைகளை போல அப்படியே செய் அப்படியே அமர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், அப்படியே எது வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது ஆண்டவருக்கு விருப்பமானது அல்ல.
எனவே நம்முடைய முயற்சி தேவை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீகத்திலே நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அடே கோயிலுக்கு வரோம், கோயிலில் ஆறரைக்கு பூசைன்னா ஆறரைக்கு பூசையில் பங்கெடுப்பது மட்டும் ஆண்டவருக்கு ஏற்றது அல்ல, நம்முடைய ஆன்மீகத்தை வளர்க்காது. ஆனால் ஆலயத்திற்கு வந்து ஆண்டவரோடு எப்படி பயணிக்கிறோம், இந்த கல்வாரி பலியில எப்படி இணைந்து வாழ்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. எனவே ஆண்டவருடைய வார்த்தையை உள்வாங்குவோம், ஆண்டவரை அறிந்து கொள்வோம், ஆண்டவரை அன்பு செய்வோம். அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்வோம். நாமும் அவருடைய மகிமையில் பங்கு பெறுவோம். ஆமேன்.